காலையில் கண் விழித்தது முதல் இரவு தூங்கும் வரை இந்த நிறுவனத்தின் பொருட்களை உபயோகிக்காத நாட்களே இல்லை எனலாம். காலையில் பல் துலக்க அதோட தயாரிப்பு தான் நாம் உபயோகப்படுத்துகிறோம். சரி, டீ குடிக்க 3 ரோசஸ், தாஜ்மஹால், தாசா, ரெட் லேபிள் எல்லாம் அவங்களோட பிராண்ட் தான். சரி, டீ வேண்டாம், காஃபி குடித்தால் ப்ரூ காஃபி அவங்களோட பிராண்ட் தான். சரி, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் எல்லாம் அவங்களோட பிராண்ட் தான். அந்த கம்பெனி தான் ஹிந்துஸ்தான் Unilever லிமிடெட். லண்டனை தலைமையகமாக கொண்டு இயங்கும் ஓர் பிரிட்டானிய இராட்சத வர்த்தக நிறுவனம் தான் இந்த Unilever. உங்கள் பல் துலக்க உபயோகிக்கும் பற்பசை முதல் அழகு சாதன பொருட்கள், செல்ல பிராணிகள், உணவு வகையறாக்கள் என்று ஒவ்வொருவர் வீட்டோடும் கலந்து விட்டவை Unilever பொருட்கள். 190 நாடுகளில் வீடுகளில் குடிக்கொண்டிருப்பவை இதன் உற்பத்தி பொருட்கள். பல்வேறு வாசனை கொண்ட மிக அதிகமான சோப் வகையறாக்களை உற்பத்தி செய்வதில் முதலிடம் வகிக்கிறது Unilever லிமிடெட். இந்த Unilever நிறுவனம் இந்தியா உட்பட சீனா, நெதர்லாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் அதன் ஆய்வு நிறுவனங்களை வைத்து புது புது பொருட்களை உருவாக்கி கொண்டும் உள்ளது. லைஃபாய் சோப், Sunsilk ஷாம்பு என்று நம்மிடையே பிரசித்தி பெற்ற இந்த பொருட்கள் யூனிலிவரின் உற்பத்தி தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? 1929 ஹாலந்து நாட்டுக்காரரும் ஒரு ஆங்கிலேயரும் இணைந்து உருவாக்கிய இந்த ஹிந்துஸ்தான் Unilever லிமிடெட் இந்தியாவின் மிகப்பெரிய FMCG நிறுவனம், அதாவது ஃபாஸ்ட் மூவிங் Consumer Goods நிறுவனம். இந்நிறுவனத்தில் ஆங்கிலேய டச் நிறுவனமான Unilever 52% பங்குகளை கொண்டுள்ளது. இந்நிறுவனம் இந்தியாவில் மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிறுவனம் 15,000க்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு நேரடியாகவும் 52,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு மறைமுகமாகவும் இந்தியாவில் வேலைவாய்ப்பை வழங்குகிறது. இந்தியாவில் 1931ஆம் வருடம் ஹிந்துஸ்தான் வனஸ்பதி மேனுஃபேக்சரிங் கோ என தொடங்கிய இந்த நிறுவனம் 1956ஆம் வருடம் ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெட் என பெயர் மாற்றம் செய்து கொண்டது. மீண்டும் ஜூன் 2007ஆம் ஆண்டு ஹிந்துஸ்தான் Unilever லிமிடெட் என தன் பெயரை மாற்றம் செய்து கொண்டது இந்நிறுவனம்.
நிறைய கான்ட்ரவர்சியால் நிறைந்த இந்த நிறுவனம் 1983ஆம் ஆண்டு கொடைக்கானல் பகுதியில் பான்ஸ் இந்தியா என்ற பெயரில் தெர்மாமீட்டர் தொழிற்சாலையை தொடங்கி நடத்தி வந்தது. ஆனால் அப்போது ஏற்பட்ட பாதரச கழிவால் சுற்றுச்சூழல் மிகவும் மாசு அடைந்தது. அதன் பின்னர் இந்த தொழிற்சாலையின் கழிவு முழுவதும் அகற்றப்படாமல் அந்த தொழிற்சாலையே மூடப்பட்டது. இன்னும் அந்த கழிவுகள் அகற்றப்படாமல் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் இந்த நிறுவனத்தின் மீது குற்றம் சாட்டுகின்றனர். அதன் பிறகு ஃபேர் அண்ட் லவ்லி கான்ட்ரவர்சியில் சிக்கிக் கொண்டது இந்நிறுவனம். 7 நாட்களில் சிகப்பு அழகு என விளம்பரங்கள் செய்து ஃபேர் அண்ட் லவ்லியை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ந்தது மிகுந்த எதிர்ப்பை உருவாக்கியது. அதாவது கருப்பான பெண்கள் அழகற்றவர்கள், சிவப்பான பெண்கள் அழகானவர்கள், ஆண்கள் இந்த சிகப்பான பெண்களையே விரும்புவார்கள் என்று விளம்பரங்கள் இந்த நிறுவனத்தை நீதிமன்றங்கள் வரை கொண்டு சென்றது. தற்போது Fair and Lovely, Glow and Lovely என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இன்றும் சந்தையில் புழங்கி வருகிறது. இந்த Unilever பிராண்டின் சின்னம் யூ அமைப்பை ஒத்தது. அந்த யூ அமைப்பை நீங்கள் உற்று கவனித்தால் அந்த நிறுவனங்கள் தயாரிக்கும் பொருட்களின் சித்திரங்கள் அந்த சின்னத்தில், அதாவது அந்த பிராண்ட் அமைப்பில் அமைந்திருப்பதை நீங்கள் கவனமாக பார்க்கலாம். ஆங்கிலேயர்களின் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவிற்குள் வணிக நிறுவனமாக கொல்கத்தா துறைமுகத்தில் நுழைந்தது. பின்னர் இந்தியா முழுவதும் தன் ஆளுகைக்கு கொண்டு வந்து ஆட்சி செய்தது. ஆனால் வெள்ளையர்கள் நம் நாட்டை விட்டு வெளியே சென்றாலும் அவர்களின் வணிகம் இந்தியாவை விட்டு வெளியேறவில்லை என்பதற்கு உதாரணமாக இந்த நிறுவனம் உள்ளது. பதஞ்சலி போன்ற நிறுவனங்கள் ஆளும் பாஜக அரசின் ஆசியோடு இந்தியாவின் FMCG சந்தையின் உள் நுழைந்தாலும் அதன் தரமற்ற பொருட்கள் மற்றும் சில ஏமாற்று வேலைகளால் நீதிமன்றங்களில் கொட்டுப்பட்டு நிற்கின்றன. 1980களில் சாம்பல் வைத்து பல் விளக்கினால் பற்களின் இனமலும் ஈரும் கெட்டுப்போகும். ஆதலால் நீங்கள் பல் பொடி கொண்டு பல் விளக்குங்கள் என விளம்பரப்படுத்திய நிறுவனங்கள் தற்போது சாம்பல் நிறைந்த, அதாவது ஆக்டிவேட்டட் சார்கோல் நிறைந்த டூத் பேஸ்டை உபயோகப்படுத்த சொல்கிறது. ஆனால் அந்த சாம்பலையும் வேப்பங்குச்சிகளையும் உபயோகித்த நம் பாட்டிகளின் பற்கள் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆனால் இந்த பற்பசை கொண்டு விளக்கிய நம் பற்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்ற கேள்வியை நீங்களே உங்களுக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். ஒரு லைக் செய்து இந்த காணொலியை பல பேர் மத்தியில் கொண்டு சேர்க்க உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு.